உங்களை சந்திக்கிறோம். பாய். சிவாஜினி, ஒரு காலத்துல நாங்கள் பிஸ்னஸ்ல கொடி கட்டி பிளாஸ்டிக் இல்ல, இதெல்லாம் ஒரிஜினல். இந்த விண்டர் டைம்ல இருக்கக்கூடிய மாதிரி வச்சிருக்கிறாங்களா.
ஹாய் ஹலோ மக்களே, நான் எங்கே நிற்கிறேன்னு பார்த்தீங்களா, ஸ்ட்ராட்ஃபோர்ட்டில் நிற்கிறேன், வார்விக்ஷயரில். இப்போ
முதல் ஒரு காலத்தில் ஒரு பிஸ்னஸ் ஒன்று செய்தேன். அந்த பிஸ்னஸில் என்னோட சேர்ந்து செய்த இந்த முதலாளியை நான் இன்றைக்கு காண போகிறேன். அந்த முதலாளியை இன்றைக்கு நான் பார்க்க போகிறேன்.
அதுக்காகத்தான் நான் இந்த இடத்துக்கு வந்தேன். நான் அவரை பிறகு காட்டுறேன். இப்போ பார்த்தீங்களா, இந்த மார்க்கெட்டை பாருங்க, எவ்வளவு சூப்பராக அழகாக வடிவாக இருக்குன்னு பாருங்க. எல்லாம் விதம் விதமான ஃப்ரெஷ்ஷான மரக்கறிகள், பான் எல்லாமே விதம் விதமாக இருக்குது. எல்லாம் கிராமத்திலேயே செய்த பானுகள்லாம், ஹோம்மேக் பானுகள் எல்லாம் இருக்குது, விதம் விதமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மார்க்கெட் அடிச்சிருக்கிற கலரை பாருங்க, ரெட் கலரில் அடிச்சிருக்கு. என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த பொப்பி டே வந்தது 11ஆம் தேதி. அந்த பொப்பி டேயை முன்னிட்டு அதே கலரில் இந்த மார்க்கெட் எல்லாம் இருக்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இங்கே இராணுவ வீரர்களுக்கு கொடுக்குற மரியாதை அந்த பொப்பி மலர்களை வச்சு வணக்கம் செலுத்துறது தான். 11ஆம் தேதி அது முடிஞ்சுது. நாம் இந்த கார்த்திகை பூக்கு எவ்வளவு மரியாதை கொடுக்குறோமோ அதுக்கு அதே மாதிரி தான் இந்த நாட்டிலையும் பொப்பி பூக்கு அவ்வளவு மரியாதை இருக்குது. அந்த பொப்பி பூக்கள் எல்லாத்தையும் வச்சு இராணுவ வீரர்கள் இந்த நினைவு தூபிகளுக்கு கிட்ட வச்சு வணங்குறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது மக்களே.
அந்த அந்த பொப்பிப்பூ நிறைஞ்சிருந்த இடத்துல தான் இராணுவ வீரர்கள் இறந்ததாக ஒரு வரலாறு இருக்குது. அந்த வரலாறின் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இராணுவ வீரர்களுக்கு அந்த பூவை வச்சு மரியாதை செலுத்தினோம். கிராமங்களை பார்க்கறதுக்கு நான் தனியாக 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 போய் எடுத்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு கோஷ்டியோட வந்துருக்கிறேன். ஒரு முதலாளியை இன்றைக்கு நீங்கள் பார்க்க போறீங்க. வாங்கோ பொஸ் வாங்கோ. இவர்தான் அந்த பொஸ். இவரும் நானும் பெரிய ஒரு பிசினஸ் செய்தாங்க. என்ன பிசினஸ்?
சிலை
வியாபாரம். அப்ப இன்றைக்கு எங்க வந்து நிக்கிறோம்னு பாத்தீங்களா, நாங்கள் ஒரு ஃபேமஸான ஒரு கிராமத்துல வந்து நிக்கிறோம். அந்த கிராமத்தின் பேர் என்னன்னு பாத்தீங்கன்னா ஸ்ட்ராட்ஃபோர்ட். அந்த ஸ்ட்ராட்ஃபோர்ட்ல ஒரு முக்கியமான ஒரு பெரிய ஆள் யாருன்னு பாத்தீங்கன்னா சேக்ஸ்பியர். இவரை பார்க்கறதுக்கு நாங்கள் வந்திருக்கிறோம். இந்த ஷேக்ஸ்பியர் இந்த கிராமத்துல வசிச்சவர். இவர்ட்ட கதை அது பெரிய கதை, நான் பின்னுக்கு சொல்றேன். அவருடைய வீடை பார்த்தீங்கன்னா அந்த அதான் வீடு. இப்ப வாங்க நாங்க ஷேக்ஸ்பியர் வீட்டை பார்க்கலாம். வாங்க எல்லாரும்.
இந்த இடம்தான் ஷேக்ஸ்பியர்ன்ற வீடு. நான் உங்களுக்கு காட்டுறேன். இதால போய்
நான் முதலே உங்களுக்கு யூடியூப்பில் ஒரு வீடியோ போட்டேன் நான் மக்களே, இந்த ஷேக்ஸ்பியரை பற்றி. ஆனாலும் ஷோர்ட்டாக நான் உங்களுக்கு சொல்லி முடிக்கிறேன். என்னென்னு பார்த்தீங்களா, வில்லியம் ஷேக்ஸ்பியர் 1564ஆம் ஆண்டு இங்கிலாந்தில் இருக்கிற இந்த ஸ்டட்ஃபோர்ட் என்ற இடத்துல வார்விக்கில் பிறந்தவர். இவர் ஒரு நாடக ஆசிரியர், கவிஞர், நடிகர். ஆனாலும் அதுக்கு மேலாக எல்லாரும் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மனித மனதை வாசிக்கும் திறன் அவர்கிட்ட நிறையவே இருக்குன்னு சொல்லி புத்தகத்தில் எழுதியிருக்கு. அது மட்டும் முக்கியமாக சொல்ல வேணும் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவற்றை எழுத்துக்களில் வந்து காதல், அதிகாரம், பொறாமை, துரோகம், மனித உணர்ச்சிகள் அனைத்தையும் ஆழமாக பிரதிபலிக்கக்கூடிய மாதிரியான எழுத்துருவத்தோட தான் அந்த புத்தகங்கள் எல்லாம் இருக்குது. அதில் ஒரு சிறப்பு என்னன்னு சொன்னால், ஷேக்ஸ்பியர் ஆங்கில மொழிக்கு ஆயிரக்கணக்கான புதிய சொற்களை கொடுத்தவர். அவரின் கதாபாத்திரங்கள் இன்றைக்கும் பேசப்படுவதற்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்மை போலவே உணர்ச்சிகளும் குழப்பங்களும் ஆசைகளும் கொண்டவர். அது மட்டும் இல்லை, அவர் எப்போ இறந்தாருன்னு பார்த்தீங்களா, 1616ஆம் ஆண்டு இறந்திருக்கிறார். ஆனாலும் அவரது படைப்புகள் உலகம் முழுவதும் அரங்கேறிக்கொண்டே இருக்கின்றன. திரைப்படம், இலக்கியம், நாடகம் எல்லாவற்றிலேயும் பார்த்தீங்கன்னா ஷேக்ஸ்பியரின் தாக்கம் இன்னும் மிகப்பெரிய அளவில் இருக்குது. இவ்வளவு ஆண்டுகளுக்கு பிறகும் உயிரோட வாழும் எழுத்தாளர் என்று பார்த்தீங்கன்னா வில்லியம் ஷேக்ஸ்பியர் தான். இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து என்ட்ரன்ஸ். இதுக்குள்ளால போகணுமெண்டா நீங்கள் டிக்கெட் எடுத்து உள்ளுக்கு போய் பார்க்கலாம். அதுக்கு தான் இதில் ஒரு என்ட்ரன்ஸ் இருக்குது. இதில் ரெண்டு என்ட்ரன்ஸ் இருக்குது. ஒன்றில் குரூப்பாக வாராக்கள், டூரிஸ்டாக பெரிய பஸ்ஸில் வாராக்கள் போகிறக்குரிய என்ட்ரன்ஸ். ஒன்று வந்து தனியாக போகலாம், நீங்கள் தனியாக டிக்கெட் எடுத்து ஒன்று போகக்கூடியது.
இதெல்லாம் வந்து ஹேண்ட்மேக்கில் செய்திருக்கு பாருங்க, எப்படி இருக்குண்டு. எல்லாம் கலர்ஃபுல்லாக இருக்குது, எல்லாம் கையால் செய்திருக்கீங்கன்னா. இந்த கிராமம் கிராமம் தானப்பா, வேறு அது அடிக்கிறதுக்கு வேறு ஒன்றும் இல்லை. பாருங்க எவ்வளவு வடிவாக கையால் செய்து வச்சிருக்கானோட்டு பாருங்க. பார்த்தீங்களா, கலர்ஃபுல்லாக இருக்குது, எல்லாம் கொட்டன்.
Thanks, Roger. That's all right. I apologise for that. Yeah, that's all right.
இருக்குது, அமைதியாக இருக்குது.
ம்
சனங்கள்லாம் நல்ல அன்பான சனங்களாக இருக்கிறாங்க. இப்போ என்னென்னு சொல்கிற அந்த ஆக்களை வந்து வரவேற்கிறது, சிரிக்கிறது நல்லா இருக்குது.
ம்
பார்க்குற அந்த அந்த அப்ரோச்சை வேணும் நல்லா இருக்குது.
ம் ம் இதில் வந்து இப்போ கிறிஸ்மஸ் ட்ரீ எல்லாம் ரெடி ஆகுது பாருங்க.
மற்ற பாருங்க, நான் சின்ன சின்ன
மரங்கள் எல்லாம் வச்சிருக்குது, எப்படி இருக்குண்டு.
ம், ரொம்ப நல்லா இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு.
சூப்பராக இருக்கு நல்லா. இதை பார்த்தீங்கன்னா பாருங்க, டெக்கரேஷன் பண்ணுறதுக்கு இந்த கிராமப்புறங்களில் இருக்கிற ஆட்களுக்கு ஒரு தனி.
இப்போ நாங்கள் வந்து கோஸ்டா காஃபியில் டீ குடிக்க போகிறோம். நான் பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கிலீஷ் டீ தான் குடிக்க போகிறேன். கொலன்காரர் என்ன குடிக்க போயினோம்னா, இது சிவா குடிக்க போகுது, இது சிவாஜினி குடிக்க போகுது. என்றைக்குமே எனக்கு பிடிச்சது இங்கிலீஷ் டீ. இப்போ பார்த்தீங்கன்னா இதை நான் இதுக்குள்ள ஊற்றிட்டு
மில்கோட சேர்த்து எடுத்துட்டு மில்க் ஷேக் சேர்த்து குடிக்க போகிறோம்.
மில்கையும் விட்டு, மில்க் நான் மில்கையும் இதுக்குள்ள விட்டுட்டு கரண்டியால் ஒரு கலக்கு கலக்கணும். ஆனால் நான் கரண்டியால் கலக்க மாட்டேன் மக்களே, ஏனெண்டா எல்லாரும் கலக்கி இதை எடுத்துக்கோங்க. அதோட ப்ரௌன் சுகர் 1 2 காணுமெண்டா காணாது. நான் பிறகு போடுவேன், வீடியோ எடுக்காம முடிஞ்ச
எக்ஸ்ட்ரா சுகர் ஏற்றுறாவா?
எக்ஸ்ட்ரா சுகர் பிறகு. ஏனண்டா நீங்க என்ன சொல்லுவீங்க, இவ்வளவு சுகரை சாப்பிட்டா என்ன செய்யறது?
மில்க் ஷேக் காஃபியா?
ஓகே, இப்போ டீ காஃபி.
நாங்கள் கோப்பி குடித்து முடிஞ்சது மக்களை. இப்போ பார்த்தீங்கன்னா இதில் போய் இது ஒரு கிஃப்ட் கடை உண்டு. ஷேக்ஸ்பியர்ன்ற படம் போட்ட மேக்னெட் வாங்கினாங்க, அதை மட்டும்தான் வாங்கினாங்க. வாங்கி கொண்டு வலிக்கிறிட்டோம். இப்போ அங்கால முன்னுக்கு இருக்கிற இடங்களை எல்லாத்தையும் உங்களுக்கு காட்டுறேன்.
இதுதான் இந்த கிராமத்தின் என்ட்ரன்ஸ். என்ட்ரன்ஸ் பார்த்தீங்கன்னா இதுதான். இப்படியே இந்த கிராமத்தின் நுழைவாயிலால வந்து இப்படியே போனீங்களா ஃபுல்லாக அது மட்டும் போகலாம். ஃபுல்லாக தெரியும் நினைக்கிறேன் உங்களுக்கு. நீங்கள் பசிச்சா காஃபி டீ குடிக்கலாம். கோஸ்கோ இருக்குது, காஃபி இருக்குது. அங்கால பார்த்தீங்களா சாப்பிட்றக்கூடிய கடையில எல்லாம் நிறைய இருக்குது, நீங்கள் சாப்பிடலாம். அது மட்டும் இல்லாமல் கிஃப்ட் வண்டி கொண்டு உங்களோட சொந்தக்காரர் உறவினர்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாம் கொடுக்குறேன்டா அதையும் நீங்கள் வாங்கலாம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்படி டேபிள் எல்லாம் போட்டிருக்கு, இதுலேயும் வந்திருந்து நீங்கள் சாப்பிடலாம், நல்லா இருக்கும். ஒரு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா குளிர் இந்த குளிர் முடிய வந்தீங்கன்னா இன்னும் சூப்பராக என்ஜாய் பண்ணலாம். அது மட்டும் இல்லை மக்களே, இதுதான் கடைசி என்ட்ரன்ஸ். இதோட நாங்கள் போக போகிறோம். திரும்பவும் இன்னொரு வீடியோவில் உங்களை சூப்பராக நாங்கள் எடுக்கலாம்.
அக்கா அக்கா களைச்சி போனால் கோப்பி குடி.
இதோட எங்கட வீடியோ முடியுது. அதோட நான் என்ன செய்தேன்னா கோஸ்டா காஃபி வாங்கணும் வந்தேன். இதை குடிச்சு குடிச்சு இப்படியே நான் என்னுடைய வீடியோ முடிக்க போறேன் மக்களே. நீங்கள் பார்த்து இந்த Sinnakuddi சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க.
ஷேக்ஸ்பியர் வந்து ஒரு நாடக ஆசிரியராக இருந்ததால் இந்த சிலி ஒன்று வச்சிருக்கு பார்த்தீங்களோ. இது வந்து அவர் ஒரு நாடக ஆசிரியரும் நடிகருமாக இருந்ததால் இப்படியான ஒரு சிலை ஒன்றை இதில் வச்சிருக்கிறோம்.
இந்த கிராமத்தை சூப்பரா வீடியோ எடுத்து யாருன்னு பாத்தீங்களா சிவாஜினி. நாங்க முடிக்க போறோம். இந்த வீடியோவை முடிக்க போறோம். இன்னொரு கண்ட்ரியில உங்களை சந்திக்கிறோம். பாய்.